எல்லோருக்கும் வணக்கம். எப்படி நல்லா இருக்கீங்களா? எப்பொழுதும் போல் ஒரு சுவையான பரபரப்பான அரசியல் தகவலோடு உங்களை சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உடைய கூட்டணி தலைமை கேள்விக்குரியதாக மாறுகிறதா அப்படிங்கிற ஒரு சிறிய ஒரு சர்ச்சைக்குரிய விஷயத்தை பற்றி பேச போகிறோம். ஏற்கனவே இருபது இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக பெரிய அளவிலே மக்களுடைய கோபம், ஆன்டி இன்கம்பன்சி இருப்பது இருக்கிறது என்றும், அதனால் சுலபமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்துவிடும் என்ற ஒரு ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டிருந்தது, எல்லோரும் அறிந்ததுதான். அதே வேளையிலே வந்து மிக மிக முதலிலேயே, அதாவது வேறு எந்த கட்சியும் கூட்டணி குறித்த அறிவிப்புகள் வெளியிடுவதற்கு முன்னாலேயே தேசிய அளவிலே பாஜகவுடைய முக்கிய தலைவரும் உள்துறை அமைச்சருமான அமித்ஷா வந்து சென்னைக்கு பறந்து வந்து, டெல்லியிலிருந்து சென்னைக்கு பறந்து வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாஜக கூட்டணி இருப்பதாக அறிவித்தார். பாராளுமன்ற தேர்தலில் வந்து அந்த கூட்டணியில் இருந்து விலகியிருந்தார் எடப்பாடி பழனிசாமி. ஆனால் வருகின்ற சட்டமன்ற தேர்தலுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி தலைமையிலே இங்கே கூட்டணி ஆட்சி அமையும் என்று அமித்ஷா வந்து அறிவித்து விட்டு சென்றார். அப்படியாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாஜகவுடைய கூட்டணி அமைந்தது. அதில் முக்கியமான ஒரு விஷயம் பார்க்க வேண்டும். annamalai விலக்கப்பட்ட பிறகு அல்லது annamalai நீங்கிய பிறகு, நீக்கப்பட்ட பிறகுதான் அந்த கூட்டணி உறுதியானது அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமே கிடையாது. இதில் மாற்று கருத்துக்கள் இருக்கலாம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர்கள் வந்து அப்படி ஒரு கோரிக்கையை வைக்கவே இல்லை என்று இருக்கலாம். இருபது இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் கூட வந்து அண்ணா அதிமுக பாஜக கூட்டணி விலகியதற்கு annamalai ஒரு காரணமாக சொல்லப்பட்டார். ஆனால் அதை வந்து அதிமுக மறுத்திருந்தது. அது மட்டுமல்ல, அப்போது வந்து முஸ்லீம் சிறுபான்மை வாக்குகள் எங்களுக்கு வேண்டும் என்றும், தேசிய அளவிலே யார் ஆட்சிக்கு வந்தாலும் எங்களுக்கு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, இங்கே தமிழ்நாட்டு உரிமைகள் முக்கியம் என்றும் சொல்லி எடப்பாடி பழனிசாமியும் அதிமுகவுடைய பிற தலைவர்களுமே அப்பொழுது பாஜகவிலிருந்து விலகி இருந்தார்கள். ஆனால் உண்மையிலேயே வந்து இங்கே கொங்கு பகுதிகள், மேற்கு தமிழ்நாட்டு பகுதிகளிலே தனக்கு நிகரான தன்னுடைய ஜாதி அல்லது தன்னுடைய சமூகத்திலிருந்து ஒருவர் வளர்வதை விரும்பவில்லை எடப்பாடி பழனிசாமி என்று பலருமே சொல்லியிருந்தார்கள். இதுதான் வந்து அதிமுகவுக்கும் அண்ணாமலைக்கும் இடையேயான அந்த ஒரு ஒரு இடைவெளிக்கான ஒரு பின்னணி அப்படிங்கிற எந்த சந்தேகமில்லை. தேசிய பாஜகவை பொறுத்தவரை அவர்கள் வந்து அவுட் ஆஃப் the வே, அதாவது அவர்கள் செய்ய வேண்டியதற்கு செய்ய வேண்டிய தேவைக்கு செய்ய வேண்டியது மீறி annamalai வந்து பின்னுக்கு இருக்க சொல்லி nainar nagendran ஐ வந்து தமிழகத்தில் எங்கே தலைவராக நியமித்திருந்தார்கள். அந்த அடிப்படையில் தான் கூட்டணி உறுதியானது அப்படின்னு சொல்லலாம். annamalai தலைவராக இருந்திருந்தால் அதிமுக பாஜக கூட்டணி இருந்திருக்குமா என்று கேட்டால் annamalai அதற்கு அனுமதி அனுமதிக்க மாட்டார், அதற்கு ஒரு தடையாக இருந்திருப்பார் அப்படிங்கிறது தான் கலையதார்த்தம். இதன் மூலமாக அண்ணாமலையுடைய அரசியல் எதிர்காலம் என்ன ஆகிறது அப்படிங்கிறது ஒரு தனி டிபேட். annamalai வந்து தமிழக அரசியலே தொடர்ந்து இருப்பாரா இருக்க மாட்டாரா, தேசிய பாஜக அவர்களுக்கு பொறு அவருக்கு பொறுப்புகள் கொடுக்குமா, சட்டமன்ற தேர்தலில் வந்து annamalai போட்டியிட மாட்டார் என்று கூட நேற்றைக்கு தகவல்கள் வந்திருக்கின்றன. இப்படியாக அண்ணாமலையுடைய அரசியல் எதிர்காலம் ஒரு தனி ஒரு பேசு பொருளாக இருக்கிறது அப்படிங்கிற சந்தேகமே கிடையாது. ஆனால் annamalai தலைவராக இருந்தவரை இங்கே வந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை எதிர்த்து அந்த ஒரு டிஸ்க் அந்த ஒரு ஆன்டி டிஎம்கே ஃபோர்ஸ், அந்த திமுக எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு அலைக்கு மையப்புள்ளியாக annamalai இருந்தார் அப்படிங்கிறத அவருடைய எதிரிகளுமே ஏற்றுக்கொள்கிறார்கள். பல annamalai எதிர்ப்பு பத்திரிகையாளர்கள் அல்லது annamalai மீது காழ்ப்புணர்ச்சி கொண்ட பத்திரிகையாளர் கூட இதை வந்து ஓப்பன் ஆன் ரெக்கார்டு ஒத்துக்கிறாங்க. annamalai வந்து annamalai இங்கே தலைவராக இருந்தவரை திமுகவுக்கு எதிராக மிக மிக வலுவான ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டிருந்தது. அதற்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி அண்ணாமலையுடைய விலகல் மூலமாக வந்துவிட்டது. இப்போது இருக்கும் nainar nagendran வந்து அதிமுகவுக்கு ஒரு ஜூனியர் பார்ட்னராக பாஜக இருப்பதை விரும்புகிறாரே தவிர பெரிய அளவிலே வந்து பாஜகவுக்கென்று தனியாக இங்கு கட்சி வளர்ப்பு சம்பந்தப்பட்ட லட்சியங்கள் இருக்க வேண்டும் என்று nainar nagendran விரும்பவில்லை அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக எல்லோருக்கும் தெரிகிறது. இந்த ஒரு பின்னணியிலே வந்து இப்பொழுது அதிமுக வந்து அந்த கூட்டணியை மேலும் வலுவாக்க வேண்டும் என்று பெரிய அளவில் முயற்சி செய்து வருகிறது அப்படிங்கிறது எல்லோரும் அறிந்ததுதான். ஆரம்ப கட்டத்திலே, அதாவது பாஜக கூட்டணி அமைத்த சிறு சிறிது நாட்களிலே வந்து நடிகர் விஜயுடைய கூட்டணியோடு எப்போது நஜி நடிகர் விஜயுடைய தமிழக வெற்றி கழகத்தோடு எப்படியாவது கூட்டணி அமைக்க வேண்டும் என்று அதிமுக முயற்சித்தது என்றும், ஆனால் நடிகர் விஜய் கட்சி தரப்பு வந்து அதற்கு வந்து ஒரு இசைந்து கொடுக்கவில்லை என்றும் தகவல்கள் வருகின்றன. அப்பொழுதுதான் விஜய் கட்சியுடைய டிமாண்ட்ஸ், அவங்களுடைய கோரிக்கைகள் வந்து மிக மிக அன்ரீசனபிள், அர்த்தமற்ற கோரிக்கைகள் என்று அதிமுக கூட்டணி நினைத்ததாக சொல்லுகிறார்கள். விஜய்க்கு முதலமைச்சர் பதவி கே கேட்கப்பட்டது, குறைந்தபட்சம் துணை முதலமைச்சர் பதவி கேட்கப்பட்டது என்றும், இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிகளில் வந்து விஜய்க்கு வந்து எழுபது எண்பது தொகுதிகள் கேட்ட கேட்பது என்றும் இப்படி பலவாறாக வந்து இதெல்லாம் ஹேஷியங்கள் தான், எதுவுமே கன்ஃபார்ம் நியூஸ் கிடையாது. இந்த பின்னணியிலே வந்து அந்த கூட்டணி இருக்காது அப்படிங்கிறது கிட்டத்தட்ட இப்போதைக்கு தெளிவாக இருக்கிறது. சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு இருந்தாலுமே கூட, ஓராண்டுங்கிறது தமிழக அரசியல் மட்டுமல்ல, எந்த அரசியலும் வந்து ஒரு மிக நீண்ட இடைவெளி. ஆங்கிலத்தில் வந்து even one week is long time in பாலிடிக்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் ஆனால் இன்றைக்கு உள்ள சூழ்நிலையை வந்து நடிகர் விஜயுடைய கட்சி தெளிவாக அவர்களுடைய தலைவர் தான் முதல்வர், நடிகர் விஜய் தான் முதலமைச்சர், அந்த அடிப்படையிலே தான் எந்த கூட்டணி பேச்சுவார்த்தைகளும் நடக்கும் என்பதை அவர்கள் தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அதிமுகவை பொறுத்தவரை அல்லது அதிமுக பாஜக கூட்டணியை பொறுத்தவரை எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்பதில் எந்த விதமான குழப்பமும் சந்தேகமும் இல்லை என்பது தெள்ள தெளிவாக இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் nainar nagendran வந்து பல பத்திரிகையாளர்கள் சந்திப்புகளிலும் பொதுக்கூட்டங்களிலுமே வந்து எடப்பாடி பழனிசாமி முதல்வராக்குவதுதான் பாஜகவுடைய நோக்கம் என்று தெளிவாக சொல்லியிருக்கிறார். ஆனால் அதற்கு பிறகு, அதாவது இந்த அதிமுக பாஜக கூட்டணி அமைந்ததற்கு பிறகு அது அது அதற்கு அடுத்த படிக்கு வந்து அதிமுக கூட்டணி செல்ல முடியவில்லை அப்படிங்கிறது தான் இன்றைய கலையார்த்தமாக இருக்கிறது. ஒருபுறம் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவருடைய தலைமையிலே வந்து திமுக கூட்டணி ஒரு வலுவான ஒரு எஃகு கோட்டையாக தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. என்னதான் அதில் வந்து திருமாவளவன் வந்து அதிருப்திகள் அல்லது ஆட்சி மீது அதிருப்திகள், குறிப்பாக தலித் மக்கள் மக்களுக்கு எதிரான ஒரு தாக்குதல்கள் நடக்குது, அதனால் வந்து திருமாவளவனுடைய கிரெடிபிலிட்டிக்கு கேள்விக்குறி வந்தாலுமே கூட எந்த சூழ்நிலையிலும் நான் திமுக கூட்டணியை விட்டு இப்போதைக்கு விலகும் எண்ணம் இல்லை என்பதை அவர் தெளிவாக சொல்லியிருக்கிறார். பிற கட்சிகளும் கூட, அதாவது காங்கிரஸ் கட்சியாகட்டும், கம்யூனிஸ்ட் கட்சிகளாகட்டும், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகமாகட்டும், இல்லை பிற சிற சிறிய கட்சிகளாகட்டும், அந்த திமுக அலையன்ஸ், அதாவது டிஎம்கே ஃப்ரண்ட், டிஎம்கே பிளஸ் அப்படிங்கிற ஒரு கூட்டணி வந்து எந்த விதமான குழப்பமும் இன்றி இருக்கிறது அப்படிங்கிற எந்த சந்தேகமே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் இப்போது இருப்பதை விட இன்னும் வலுவாகத்தான் திமுக கூட்டணி ஆகக்கூடுங்கிறது திசையிலே தான் விஷயங்கள் போய் கொண்டிருக்கின்றன. பாட்டாளி மக்கள் கட்சியிலே தந்தை ராமதாஸ் மற்றும் மகன் அன்புமணி ராமதாஸுக்கு இடையே ஒரு சச்சரவுகள் நடந்து வருகின்ற சூழ்நிலையிலே இருவரிலே ஒருவர் வந்து திமுக கூடிய கூட்டணி வைப்பதற்கான ஆசை இருப்பதாக தகவல் வருகின்றன. அதே போல இன்றைக்கு காலை முதலமைச்சர் மு க ஸ்டாலினை வந்து தேசிய திராவிட முன்னேற்ற கழக தலைவர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் சந்தித்து பேசியிருக்கிறார். இந்த சந்திப்பு மரியாதை நிமித்தமான சந்திப்பு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக முதலமைச்சர் வந்து அப்போலோ மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்பி சிகிச்சை பெற்று வீடு திரு திரும்பியிருக்கிறார். அதனால் வந்து மரியாதை நிமித்தமாக அவரை சந்தித்தோம் என்று பிரேமலதா விஜயகாந்த் சொல்லியிருக்கிறார். இந்த சந்திப்பிலே எல் கே சுதீஷ் இருந்திருக்கிறார், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இருக்கிறார். அது மட்டுமல்ல துர்கா ஸ்டாலின் அம்மையார் கூட இருந்திருக்கிறார். இது ஒரு மரியாதை நிமித்தமான சந்திப்பாக இருந்தாலுமே கூட தேசிய திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை அவங்களுடைய கார்ட்ஸ் வந்து ஓப்பனாக வச்சுருக்காங்க. அவங்களுடைய சீட்டுக்கட்டு திறந்தே இருக்கிறது. எந்த பக்கம் கூட்டணி வைப்பது என்பதிலே அவர்களுக்கு இன்னும் ஒரு முடிவு கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் ஆத்தா அதிமுகவோட கூட்டணி வைப்பார்களா என்பதிலே உறுதி இல்லை அப்படிங்கிறது தெளிவாகி இருக்கிறது. ஏற்கனவே வந்து நாடாளுமன்ற தேர்தலின் போது அவர்களுக்கு ஒரு ராஜ்யசபா சீட் கொடுத்ததாக ஒரு விஷயம் உலா வந்தது. அதில் எழுத்துப்பூர்வமாக எதுவும் இல்லை சொன்னாலும் கூட, அதாவது அதை வந்து அதிமுக வந்து மறுத்து இருக்கிறது. நாங்கள் வந்து அப்படி ராஜ்யசபா சீட் கொடுக்குறோம்னு உறுதிப்படுத்தலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அப்படி உறுதிப்படுத்தப்பட்டதாக பிரேமலதா விஜயகாந்த் பல சந்தர்ப்பத்திலே சொல்லியிருக்கிறார். அதிலே வந்து அதிமுகவுக்கும் தேசிய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் பெரிய ஒரு கருத்து வேறுபாடு இருக்கும் சூழ்நிலையிலே இன்று இருக்கும் சூழ்நிலையிலே வந்து இந்த மரியாதை நிமித்தமான சந்திப்பு முதலமைச்சர் ஸ்டாலினோடு திருமதி வேறு பிரேமலதா விஜயகாந்த் அவருடைய மறு மரியாதையான சந்திப்பு தேர்தல் கூட்டணியாக மாறுவதற்கு வளமான வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் பலரும் சொல்லுகிறார்கள். ஆக இதெல்லாம் கூட்டி கழித்து பார்க்கும் பொழுது, இது மட்டுமல்ல, இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து அமித்ஷா சென்னை வந்திருந்த பொழுது, அதாவது எப்போது அதிமுக பாஜக கூட்டணி அமைந்ததோ அப்போதே வந்து அமித்ஷா தெள்ள தெளிவாக இதிலே வந்து டிடிவி தினகரன் மற்றும் o panneerselvam போன்றோரை வந்து எடப்பாடி பழனிசாமி அனுசரித்து சென்று அமைந்தால் கூட்டணி இன்னும் வலுவாகும் என்று சொல்லியிருக்கிறார். பல சந்தர்ப்பங்களிலே வந்து டிடிவி தினகரன் வந்து தெளிவாக சொல்லியிருக்கிறார், அம்மாவுடைய ஆட்சி மீண்டும் அமைய வேண்டும் என்று சொன்னால் அம்மா ஆதரவாளர் எல்லாம் தங்களுடைய கருத்து வேறுபாடுகள் எல்லாம் தள்ளி புறந்தள்ளி விட்டு ஒன்றாக சேர வேண்டும் என்று ஆன் the record பலமுறை டிடிவி தினகரன் சொல்லியிருக்கிறார். ஆனால் இதற்கு அனுசரணையாக எடப்பாடி பழனிசாமி ஆமாம் அப்படிதான் நடக்க வேண்டும், இவங்கெல்லாம் வந்து I am welcome to I am open to welcoming all these people, அது டிடிவி தினகரன் ஆகட்டும் இல்லை o panneerselvam ஆகட்டும், இந்த தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு அவர்களை வரவேற்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவதற்கு எடப்பாடி பழனிசாமியோட ஈகோ தடுக்கிறது அப்படிங்கிறது தெளிவாக தெரிந்திருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் அமித்ஷா மற்றும் நரேந்திர மோடி அவருடைய தாட் ப்ராசஸ், அவருடைய சிந்தனை எப்படி என்னவாக இருக்கிறது சட்டமன்ற தேர்தலுக்கு அப்படிங்கிறதுலே வந்து பாஜகவினருக்கும் சரி அல்ல பிற கட்சியினருக்கும் சரி மிகப்பெரிய ஒரு குழப்பம் இருக்கிறது அப்படி சொன்னால் அது மிகையாகாது. annamalai யை மாற்றி இருக்கிறார்கள். அவுட் ஆஃப் the வே வழியிலிருந்து விலகிச் சென்று அதிமுகவுடைய கோரிக்கைகளுக்கு கிட்டத்தட்ட அனுசரித்து போயிருக்கிறார்கள். ஒரு மாநில தலைமையை வந்து பாஜக மாற்றியிருக்கிறது எடப்பாடி பழனிசாமிக்கு வேண்டி. இப்படி பல ரீதியிலே வந்து பாஜக எதற்காக விட்டு கொடுத்து போகிறது அப்படிங்கிற ஒரு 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 பசில், அந்த ஒரு அதுக்கு அதற்கான விடை வந்து பாஜகவிலே பலருக்கும் தெரியவில்லை அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. ஆனால் ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி இதை தாண்டி உதாரணத்திற்கு o panneerselvam வந்து சமீபத்திலே பிரதமர் கங்கை கொண்ட சோழபுரம் வந்த பொழுது எடப்பாடி பழனிசாமி திருச்சி விமானத்திலே வந்து பிரதமர் மோடியை சந்தித்து பேசினார். இதுவரை மிக மிக இணக்கமாக இருந்த அந்த ஓ பன்னீர்செல்வத்திற்கு வந்து சந்திக்க வாய்ப்பு மறுக்கப்பட்டது. அதற்கு பிறகு வந்து ஓபிஎஸ் கூட வந்து இப்போது வந்து கடந்த சில நாட்களாக பாஜக எதிர்ப்பு அறிக்கைகளை வெளியிட்டிருக்கிறார், மத்திய அரசை கண்டித்து வெளியிட்டிருக்கிறார். ஓபிஎஸ் தரப்பு வந்து ஒன்று தனியாக கட்சி ஆரம்பிக்கலாம் அல்லது விஜயோடு கைகோர்க்கலாம் என்று வதந்திகள் வருகின்றன. ஆக ஒன்று டிடிவி தினகரனையும் வந்து உறுதியாக வந்து அதிமுக கூட்டணியில் இணைத்ததாக இதுவரை தெரியவில்லை. o panneerselvam உறுதியாக இணைக்கப்பட மாட்டார். அதாவது ஒரு ஒரு தந்தி தொலைக்காட்சிக்கு எடப்பாடி பழனிசாமி அடுத்த பேட்டியிலே வந்து தினகரனை பற்றிய ஒரு கேள்விக்கு பொறுத்திருந்து பா பாருங்கள் என்றும், ஓ பன்னீர்செல்வத்தை பற்றிய ஒரு கேள்விக்கு வந்து அது நடந்த முடிந்த நடந்து முடிந்த கதை, ஃபினிஷ்டு சாப்டர், கால காலம் கடந்த ஒரு விஷயம் என்று சொல்லியிருக்கிறார். ஆக இதுலேயுமே கூட இந்த அவர்களுடைய கொள்கை இணக்கம் உள்ள கட்சிகளை கூட உடனே கொண்டு செல்வதற்கு, அவர்களை அணைத்து கொண்டு செல்வதற்கு எடப்பாடி பழனிசாமி ஏன் தயங்குகிறார்? அதன் மூலமாக அதிமுகவுடைய தலைமைக்கு ஒரு சவால் பிற்காலத்தில் வரக்கூடும் என்ற ஒரு அச்சத்தினாலே வந்து அவர்களை ஏற்றுக்கொள்ள தயங்குகிறாரா என்று கேள்வி இருக்கிறது. இதுபோல பல பிற சிறிய கட்சிகள், திருமாவளவனை வந்து ஆரம்பத்தில் வந்து தன்னுடைய கூட்டணிக்கு அழைத்தார். நடிகர் விஜய் வந்து அதிமுக இரண்டாம் கட்ட தலைவர்கள் பலருமே வந்து கூட்டணிக்கு தொடர்ந்து அழைத்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் இது இந்த இவர்கள் அழைக்கப்படுபவர்கள் யாருமே வந்து ஒரு இன்ச்சு கூட மசில அப்படிங்கிறது தான் பார்க்க வேண்டிய விஷயமாக இருக்கிறது. அதே வேளையில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சமீபத்தில் மேட்டுப்பாளையத்திலே துவங்கி தமிழ்நாடு முழுவதும் நடந்து கொண்டிருக்கும் சுற்றுப்பயணத்திற்கு மிகப்பெரிய ஒரு கூட்டம் வருவதாக தகவல் வருகின்றன. குறிப்பாக விக்கிரவாண்டி ஆகட்டும், வடக்கு தமிழ்நாடு ஆகட்டும், கடலூர் பகுதிகளாகட்டும், அதுபோன்ற பகுதிகளிலும் ஆகட்டும், அதற்கு பிறகு தென் தமிழ்நாடு ஆகட்டும், பல இடங்களில் டெல்டா பகுதிகளில் கூட எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு இருப்பதாக காட்டப்படுகிறது. அந்த வரவேற்பு வந்து வாக்குகளாக மாறினால் திமுக துடை தெரியப்படும். ஆங்கிலத்தில் வந்து டிஎம்கே will be decimated என்று சொல்லுவார்கள். அப்படியான ஒரு தோல்வியை திமுக சந்திக்க கூடும் அப்படிங்கிற ஒரு பெரிய பிம்பம் கட்டமைப்ப கட்டமைக்கப்பட்டு வருகிறது. இது வந்து எடப்பாடி பழனிசாமி மீது மக்களுக்கு இருக்கும் அபிமானம். எடப்பாடி பழனிசாமி மூன்று நான்கு ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்ததிலே வந்து மக்கள் மிக மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். மீண்டும் எடப்பாடி முதல்வராக வர வேண்டும் என்று ஆவலாக இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு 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 டிஸ்கோர்ஸை வந்து அதிமுக ஆதரவாளர்கள், ஆதரவு பத்திரிகைகள் எடுத்து வைக்கின்றன. ஆனால் கூட்டம் வாக்குகளாக மாறுவதில்லை அப்படிங்கிறது வந்து காலம் சென்ற கலைஞர் கருணாநிதி பலமுறை சொல்லியிருக்கிறார். அதற்கு பிறகு பல தேர்தல்களை கூட பார்த்திருக்கிறோம்.
Crowd doesn't convert votes, கூட்டம் வாக்குகளாக மாறவில்லை. அப்படி கூட்டம் வாக்குகளாக மாற மாறி இருக்குமானால் அல்லது ஒருவேளை மாறுமானால் அப்போ விஜய் முதல்வராவதில் எந்த சந்தேகமும் கிடையாதுன்னு சொல்கிற அளவுக்கு அவருக்கு கூட்டம் வரும். அதுதான் உண்மை. விஜய் இந்த தமிழ்நாடு முழுவதும் பயணம் மேற்கொண்டால் அவருக்கு எவ்வளவு கூட்டம் வரப்போகிறதோ அவ்வளவு கூட்டமுமே வந்து வாக்குகளாக மாறுமா என்று பார்த்தால் இல்லை என்று தான் பதில். ஆனால் இவற்றையெல்லாம் தவிர்த்துவிட்டு ஒரு கூட்டணி தலைவராக ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேச்சர் எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லை அப்படிங்கிறதை தான் இதுவரை இருந்திருக்கும் நடவடிக்கைகள் காட்டுகின்றன அப்படிங்கிறது தெளிவாக தெரிகிறது. எந்த ஒரு கூட்டணி கட்சி, திமுக கூட்டணியில் உள்ள எந்த கட்சியும் அல்லது திமுக கூட்டணியில் உள்ள இல்லாத எந்த கட்சியுமே கூட உடனடியாக நாங்கள் அதிமுக கூட்டணியில் இணைகிறோம் என்றோ அதிமுக கூட்டணி வலுவாகும் அதில் சந்தேகமில்லை அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை யாருமே கொடுக்கவில்லை. தொடர்ந்து அதிமுக கூட்டணிக்கு எல்லோரையும் அழைத்து கொண்டு தான் இருக்கிறது. அனைவரும் அதிமுகவுடைய கோரிக்கையை நிராகரித்து கொண்டு தான் இருக்கிறார்கள். நம்ம ஏற்கனவே பண்ண மாதிரி அந்த கூட்டணிக்கு இணக்கமாக கொள்கை உடையக்கூடிய ஏற்கனவே அதிமுகவில் இருந்தவர்களை கூட மீண்டும் அது எடப்பாடி பழனிசாமி தலைமையை ஏற்று தேர்தல் பணியாற்ற தயங்குகிறார்கள் அப்படிங்கிறதான் கலைதார்த்தமாக இருக்கிறது. இவற்றையெல்லாம் பார்க்கும் பொழுது உறுதியாக எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுக்கு வந்து அன்டிஸ்பியூ அன்டிஸ்பியூட்டட் லீடர், எதிர்ப்பு இல்லாத சமரசம் இல்லாத ஒரு தலைவராக பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார் என்பது ஒரு ஏற்புடைய விஷயமாக இருந்தாலும் கூட அதை தாண்டி இந்த கூட்டணி கட்சிகளை அனைத்து ஒரு அரவணைத்து செல்லுவது, கூட்டணி கட்சிகளை மேலும் மேலும் வலுப்படுத்துவது, அந்த நெகோசியேஷன் ஸ்கில்ஸ், எமோஷனல் ஸ்கில்ஸ், லீடர்ஷிப்னு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியை பாராட்டுபவர்கள் எல்லோருமே வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் கொள்கை ரீதியாக திமுக ஆட்சி மீது நமக்கு என்ன எதிர்ப்பு இருந்தாலுமே கூட கூட்டணி கட்சிகளை அணைத்து செல்வதிலே, விட்டு கொடுக்காமல் செல்வதிலே வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய தந்தையான காலம் சென்ற கலைஞர் கருணாநிதியை விட அதிகமான ஒரு மெச்சூரிட்டி காட்டியிருக்கிறார் என்று பலருமே பாராட்டுகிறார்கள், பத்திரிகையாளர் பாராட்டுகிறார்கள். அந்த ஒரு நிலை வந்து எடப்பாடி பழனிசாமி தலைமைக்கு தெள்ள தெளிவாக இல்லை அப்படிங்கிறது தான் இதுவரை நடந்திருக்கும் நிகழ்வுகள் காட்டி கொடுக்கின்றன. நம்ம பலமுறை சொல்லியிருக்கிறோம், one year is a very long time in politics. ஓராண்டு இருக்கிறது கிட்டத்தட்ட இன்னும் தேர்தலுக்கு. அந்த ஓராண்டுக்குள் அதிமுக பாஜக கூட்டணி மேலும் வலுவ வலுவடைய வாய்ப்பு இருக்கிறதா? எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆவதை ஏற்றுக்கொண்டு மேலும் மேலும் பல கட்சிகள் வந்து அந்த கூட்டணியிலே இணையுமா இணையாதா அப்படிங்கிற ஒரு கேள்விகளுக்கான விடை இன்றளவிலே இல்லை என்று சொன்னாலும் கூட வரும் மாதங்களில் எப்படி மாறும் அப்படிங்கிறதுல பொறுத்து தான் பார்க்க வேண்டும். ஆனால் உறுதியாக ஆஸ் ஆஃப் டுடே இன்றளவிலே எடப்பாடி பழனிசாமி ஒரு சமரசமற்ற ஒரு கூட்டணி தலைவர், எதிர்கால முதல்வர் அப்படிங்கிற அப்படின்னு நாங்கள் பார்க்குறோம். அதில் சந்தேகமே இல்லை. திமுக மீண்டும் வரக்கூடாது, நாங்கள் எல்லோரும் அணிதிரண்டு எடப்பாடி பழனிசாமி பின்னால் நிற்கிறோம் என்றும் சொல்லும் அளவுக்கான ஒரு ஸ்டேச்சர் அவருக்கு இல்லை அப்படிங்கிறதான் கலையார்த்தமாக இருக்கிறது. தானாக யாரும் அவருடைய பின்னாடியும் வரவில்லை. அதே போல் பின்னாடி அவர் அவர் பின்னாடி எல்லோரையும் வர வைக்க கூட அவர் முயற்சி எடுக்கவில்லை. அதற்கான ஒரு ஸ்டேச்சரும் அவருக்கு இல்லை அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரிகிறது.
ஏற்கனவே நம்ம இந்த காணொலியின் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இதிலே பாஜகவுடைய தாட் ப்ராசஸ், அவங்களுடைய என்ன அலைகள் என்ன அப்படிங்கிறத யாருனாலையும் புரிஞ்சிக்க முடியல. nainar nagendran ஐ பொறுத்தவரை அதிமுக ஆட்சி வர வேண்டும் என்று தெள்ள தெளிவாக அவர் நினைக்கிறார். அவர் முன்னாள் அதிமுக காரர் என்பது கூட காரண காரணமாக இருக்கலாம். ஆனால் அதை தவிர தேசிய தலைமை, குறிப்பாக வந்து பாஜக தமிழக வளர்ச்சியில் வந்து ஒரு பெரிய சமரசங்களை செய்து கொண்டு annamalaiயுடைய அரசியல் எதிர்கால காலத்தை கேள்விக்குறியாகிவிட்டு அது அப்படியெல்லாம் செய்தும் கூட பாஜக எந்த அளவுக்கு விட்டு கொடுத்து போனதோ அந்த அளவுக்கு வேறு யாருமே வந்து அதிமுகவுக்கு பின்னால் அணிதிரண்டு நிற்க தயாராக இல்லை அப்படிங்கிறது தான் கலையார்த்தமாக இருக்கிறது. தமிழக அரசியலில் பல விஷயங்கள் புரியாத புதிய புரியாத புதிர் அப்படிங்கிற சந்தேகம் இல்லை. அதே போல் இந்த எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையும் எடப்பாடி பழனிசாமியுடைய முதல்வர் ஆஸ்பிரேஷன், அவருடைய முதல்வராக வேண்டியக்கூடிய அவா கூட ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பசில் அப்படிங்கிறது எந்த விதமான சந்தேகமே கிடையாது. பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த இந்த கண்ணோட்டம், நம்முடைய கண்ணோட்டம் வந்து தவறாக போகிறதா? எடப்பாடி பழனிசாமி இதையெல்லாம் உடைத்தெறிந்து விட்டு தான் ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவர், கூட்டணிக்கு வந்து பெரிய பெரிய ஒரு கூட்டணி அமைப்பதற்கு தன்னால் இயலும் என்று காட்டப் போகிறாரா? இல்லை அது இயலாமல் போய் மீண்டும் திமுக ஆட்சிக்கு வருவதற்கான வழிவகைகள் ஏற்படுமா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஒரு இது ஒரு மாறுபட்ட கண்ணோட்டம், ஒரு ஒரு லீடர்ஷிப்பை பற்றின ஒரு அனாலிசிஸ். உறுதியாக உங்களுக்கு இதில் மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கும், அதை பதிவிடுங்கள். உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. குறிப்பாக நீங்கள் அதிமுக ஆதரவாளராக இருந்தால் இபிஎஸ் உடைய தலைமையை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள் என்பதை பதிவிடுங்கள். உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. நான் வேறொரு தகவலோடு விரைவில் சந்திக்கிறேன். மிக்க நன்றி.